அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ ஆலிஹி வஸஹ்பிஹி ஜுந்தில்லாஹ் வ பஅத். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நமது பயனுள்ள போதனைகள் என்ற யூடியூப் சேனல் வழியாக தினமும் நாம் துஆக்களை கற்று வருகிறோம். அதன் அடிப்படையில் இன்று நாம் கற்க இருக்கக்கூடிய துஆ சையதுனா சமுரா இப்னு ஜுந்துப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே நான் பலமுறை ஒரு துஆ ஓதுவதை நான் கேட்டிருக்கிறேன். இதே துஆவை சையதுனா அபூபக்கர், சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களும் பலமுறை ஓதுவதை நான் கேட்டிருக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு துஆவை உங்களுக்கு சொல்கிறேன் என்று சொல்லிவிட்டு அவர்கள் குறிப்பிட்டார்கள், யார் காலையிலும் மாலையிலும் இந்த துஆவை ஓதுவார்களோ, அல்லாஹும்ம அன்த கலக்தனி வ அன்த தஹதீனி வ அன்த துத்இமுனி வ அன்த தஸ்கீனி வ அன்த துமீதுனி வ அன்த துஹீனி. யார் இந்த துஆவை ஓதுவார்களோ அவர்கள் அல்லாஹ்விடத்திலே எதை கேட்டாலும் அல்லாஹ் கண்டிப்பாக அதை கொடுப்பான் என்று சொன்னார்கள். தொடர்ந்து சொன்னார்கள், சையதுனா மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஒவ்வொரு நாளும் இந்த துஆவை 7 முறை ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதனால் அவர்கள் கேட்டதையெல்லாம் அல்லாஹ் கொடுக்கக்கூடியவனாக இருந்தான் என்று அப்துல்லா இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வதாகவும் குறிப்பிட்டார்கள். இந்த துஆவின் பொருள், யா அல்லாஹ், நீ தான் என்னை படைத்தாய், நீ தான் எனக்கு ஹிதாயத்தை தந்தாய், நீ தான் எனக்கு உணவளிக்கிறாய், நீ தான் எனக்கு பானத்தை புகட்டுகிறாய், நீ தான் என்னை மரணிக்க செய்வாய், நீ தான் பிறகு என்னை உயிர்ப்பிப்பாய் என்பது இந்த துஆ. அல்லாஹ் எல்லாம் நீ தான் செய்யக்கூடியவன் என்பதை வெளிப்படுத்தக்கூடிய இந்த துஆவை சையதுனா மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒவ்வொரு தினமும் 7 முறை ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள். இதை ஓதி துஆ செய்யும் பொழுது நாம் நம்முடைய தேவைகளை அல்லாஹ் நிறைவேற்றி தருகிறான், கேட்பதையெல்லாம் தருகிறான் என்பதை நாம் பார்க்கிறோம். இந்த ஹதீஸ் தபரானியில் பதிவாகி இருப்பதை நாம் பார்க்கிறோம். நாம் அல்லாஹ்விடத்திலே இந்த துஆவை ஓதி காலையிலும் மாலையிலும் இந்த துஆவை ஓதுவோம். ஓதி அல்லாஹ்விடத்திலே துஆ செய்வோம். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்முடைய ஹலாலான ஹாஜத்துகளை நிறைவேற்றி தருவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.